எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்ட்ல வந்து ஆகாச கருடன் கிழங்கு, இதுதாங்க ஆகாசன் கருடன் கிழங்கு. இதை வந்து கண் திருஷ்டிக்காகவும் விஷ ஜந்துக்கள் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து வீட்டு வாசல்ல வந்து இதை நிலப்படியில நம்ம கட்டுவோம். இதை கட்டுறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்க. இந்த மாரி முளைப்பு திறன் கொண்ட ஆகாச கருடன் கிழங்கு உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையுமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த ஆகாச கருடன் கிழங்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோல வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இது சின்ன சைஸ், ஆனா இதுல எவ்வளவு அழகா முளைப்பு திறன் இருக்கு பாருங்க. ஆகாச கருடன் கிழங்குல 16 வகைகள் இருக்குங்க. இதனோட இலைகளுமே இந்த கிழங்கு இது எல்லாமே நமக்கு வந்து மருத்துவத்திலையும் நல்ல பலன் தரக்கூடியது. இந்த மூலிகைகளை வந்து அஷ்டகர்ம மூலிகைன்னே சொல்லுவாங்க. இந்த அஷ்டகர்ம மூலிகைகளை வந்து மாந்திரிக கர்மங்களுக்கு பயன்படுத்துவாங்கங்க. இதற்கு சாகா மூலிகை என்ற பெயருமே இருக்கு. ஆகாச கருடன் கிழங்க வீடுகளில் கடைகளில் வந்து நிலைவாசலில் கட்டி தொங்க விடலாம். இந்த கருடன் கிழங்கு நம்ம வீட்லேயும் கடைகள்லையும் இருக்கிறதுனால நமக்கு வந்து விஷஜந்துக்கள் பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி பிரச்சனைகள் இருக்காது. கூடவே வந்துட்டு நமக்கு இந்த கிழங்கு நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு பில்லி சூனியம் செய்வினை போன்ற பிரச்சனைகள் எதுவும் அண்டாதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கிழங்கை மீறி எந்த சக்தியுமே வீட்டுக்குள்ளே வரவிடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே அது வந்தாலும் அந்த சக்திகளில் தன் உயிரை கொடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்கள காத்துக்கும். இந்த கிழங்கு அழுகிருங்க. அப்படி அழுகுச்சுன்னா அந்த கிழங்கை தூக்கி போட்டுட்டு திரும்ப ஒரு கிழங்கை வாங்கிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு திரும்பவும் நம்ம நிலைவாசல்ல கட்டிக்கலாங்க. இவ்வளவு நன்மை நிறைந்த கிழங்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.